எனக்கு கேரளாவில் NS Madhavan என்று ஒரு அருமையான இலக்கிய நண்பர் உண்டு. NS Madhavan இப்பொழுது கொச்சினியில் வசிக்கிறார். ஆனால் அவர் ஒரு சீனியர் IAS ஆபீசராக வேலை பார்த்து அண்டர் செக்ரட்டரியெல்லாம் இருந்தார். அவருடைய கதைகளை என்னுடைய மனைவி மலையாளத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். சர்மிஷ்டா அந்த புத்தகத்தினுடைய பெயர். அந்த சர்மிஷ்டாவில் இறை என்று ஒரு கதை இருக்கிறது. எனக்கு எப்பொழுதுமே NS மாதவனுடைய அந்த ஒரு கதையின் மீது ஒரு தனிப்பட்ட நாட்டம் இருக்குது. அந்த கதையை NS Madhavan எப்படி எழுதுகிறார் என்றால், ஒரு சர்க்கஸ் கூடாரம். உங்களுக்கு தெரியும், சர்க்கஸ் என்பது நம் கண்ணெதிரிலேயே ஒரு உச்சத்திற்கு போய் நம் கண்ணெதிரிலேயே அப்படி ஒரு கலை இல்லாமல் ஆகி கொண்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு சர்க்கஸ் கூடாரம் இருந்தால் கூட பரிதாபகரமாக நாம் அந்த சர்க்கஸ் கூடாரத்தை திரும்பி பார்க்க வேண்டிய, அதற்கான வேல்யூஸ் போயிடுச்சு. எல்லாம் டிவி வந்துடுச்சு, நம்ம கையில் மொபைல் ஃபோன் வந்துடுச்சு. அந்த சர்க்கஸ் கூடாரத்தில் இருக்கிற விலங்குகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லோரும் ஒரு வகையில் பட்டினியாக கிடக்கிறார்கள். அப்படி ஒரு சர்க்கஸ் நடக்கிறது. அந்த சர்க்கஸுக்கு ஆயிரக்கணக்கில் மனிதர்கள் வருவார்கள். ஏன் வருவாங்க என்றால், ஒரு காட்சி எல்லோரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய காட்சி அதில் உண்டு. அந்த காட்சி என்னன்னா, ஒரு அழகான இளம் பெண், 2 பீஸ், ஒரு பிரேசியர், ஒரு ஜட்டி மட்டும் போட்டு வந்து ஸ்கிரீனுக்கு பின்னால் ஒரு இயேசு கிறிஸ்து மாதிரி தன்னுடைய 2 கைகளை விரித்து வைத்துக் கொண்டு நிற்பாள். கண்கள் அந்த பெண்ணுக்கு கட்டப்பட்டிருக்கும். ஒரு சில நிமிடங்களில் ஒரு மாஸ்டர் ஒருவர் வருவார், அவருக்கும் கண்கள் கட்டப்பட்டிருக்கும். அந்த கேம் என்னவென்றால், இன்னும் ஒரு அழகான பெண் ஒரு 50 கூரிய கத்திகளை அந்த மாஸ்டருக்கு முன்னால் வந்து நீட்டுவார். அவளுடைய கண்களும் கட்டப்பட்டிருக்கும். கேம் இப்பொழுது ஆரம்பிக்கும். மொத்த சர்க்கஸில் இருக்கிற எல்லா விளக்குகளும் அணைக்கப்படும். அந்த பொண்ணு மேல மட்டும் ஒரு லைட் அடிக்கப்படும். இப்ப அந்த பொண்ணு இருக்கும். இவன் வந்து ஒவ்வொரு கத்தியாக எடுத்து அந்த பொண்ணை நோக்கி வீசி அடிக்க வேண்டும். ஒரு கத்தி கூட அந்த பெண் மீது படக்கூடாது. அதான் கேம். பயங்கர கர்ணம் தப்பினால் மரணம். ஏன்னா ரொம்ப முக்கியம், அந்த பொண்ணை பார்க்க முடியாது. அவன் கண்கள் கட்டப்பட்டு இருக்கிற பொண்ணு. ஆனால் எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணியிருந்தால், எவ்வளவு பயிற்சி எடுத்திருந்தால் இந்த கேம் வந்து அவ்வளவு கரெக்டாக ஒவ்வொரு ஷோவும் நடக்கிற உடனே, இந்த ஷோ முடிஞ்ச உடனே சர்க்கஸே கலைஞ்சு முடிஞ்சிச்சுன்னு எல்லாரும் போயிடுவாங்க. அவ்வளோ முக்கியமான ஷோ இது. இப்போ அப்படி வந்து இவன் ஒவ்வொரு கத்தியாக அடிப்பான். என்னவோ இவ்வளவு நாள் கரெக்டாக தான் அந்த பஸ்ஸு போச்சு. ஆனால் இன்னைக்கு பஸ்ஸு கொஞ்சம் விலகிச்சு. அதுதான் விபத்து, அதுதான் எப்போதுமே ஆக்சிடென்ட் இல்லையா? இன்னைக்கு இவனுக்கு கத்திகளை வீசிக்கொண்டே வருகிற போது அந்த பொண்ணு மேல ஒரு சின்ன சபலம் வந்துடும். சபலம் இவன் மனசுக்குள்ள வந்த உடனே ஒரு ரைட்டர் எவ்வளவு ஆழமாக தன்னுடைய உணர்வுகளை ஒரு கதையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். இவனுக்கு சபலம் வந்துடுச்சு என்ற நிமிடத்தில் வீசி அடிக்கப்படுகிற கத்தி அவருடைய முட்டியில போய் அடிக்கும். அடிச்சு அப்படியே பிளட்டு விளக்குகள் போடப்படும். அந்த பொண்ணை உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒரே பரபரப்பாக அன்னைக்கு ஷோ முடிஞ்சிடும். அடுத்த நாள் காலையில் அந்த மாஸ்டர் ஒரு ஓல்டு மங் ரம் பாட்டிலை கையில் எடுத்துக்கொண்டு வருவான். வந்தோடனே ஒரு பஃபூன் கேட்பான், என்ன மாஸ்டர் காலையிலேயே தண்ணியா? ஆமாம், இன்னைக்கு எனக்கு ஷோ இல்லை. இல்லை. ஏன் மாஸ்டர் ஷோ இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான், என்னுடைய இரை இல்லை, என்னுடைய இரை இல்லை, என்னுடைய இரை ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிடுச்சு. உடனே அவன் சொல்லுவான், எப்பொழுதுமே முதலாளிகள் அப்படி ஒரு இரை போயிடுச்சுன்றதுக்காக எல்லாவற்றையும் நீங்கள் இதோடு பொருத்தி கொள்ளலாம், விட்டுற மாட்டாங்க. அவர்களுக்கு லாபம் முக்கியம். ஒருவேளை 2 நாள் இந்த சர்க்கஸ் இப்படியே போச்சுன்னா யாருமே சர்க்கஸ் பார்க்க வரமாட்டார்கள். அதனால் இன்றைக்கு விஜயலட்சுமிக்கு பதிலாக அவருடைய தங்கச்சி ஜெயலட்சுமி உங்களுடைய இரையாக இருப்பாள். இப்போ ஜெயலட்சுமியினுடைய ஹட்டுக்குள்ள ஒரு ஓல்டு மங் பாட்டிலோடு இந்த மாஸ்டர் உள்ள நுழைஞ்சிருவான். அவன் வந்து அக்காவுக்கு சமைச்சு எடுத்துன்னு போறதுக்காக சமைத்து கொண்டிருப்பான். இவன் அங்கேயே உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு அவருடைய கையை பிடிச்சி இழுப்பான். அவன் வந்து கையறான், நாயை, நானே என்ன மனநிலையில் இருக்கிறேன், எங்கள் அக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துங்கிறா, பொழைப்பாளா உயிரோட வருவாளான்னு தெரியல, இப்போ போய் கையை பிடிச்சி இழுக்கிற என்று அவனை கழுத்தில் கையை பிடிச்சி எடுத்து வெளியே தள்ளுவாள். அப்படி தள்ளுகிற போது எல்லா பஃபூன்ஸும் அந்த சர்க்கஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் கைத்தட்டுவாங்க. அந்த பொண்ணுடைய தைரியத்துக்காக கைத்தட்டுவார்கள். இதை பற்றிலாம் அவள் கவலையே பட மாட்டா. அவள் கேரையில் சாப்பாடு எடுத்துன்னு தன்னுடைய அக்காவுக்காக எடுத்துன்னு போயிடுவாள். அன்று மாலை இவளே இவனுக்கு இரையாக நிற்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அவள் 2 பீஸ் ட்ரெஸ்ஸில் ஒரு லைட் வெளிச்சம் அவள் மீது அடிக்க கண்கள் கட்டப்பட்டு ஸ்கிரீனுக்கு முன்னால் வந்து நிற்கிறாள். பளீர் என்று 50 கத்திகள் இவனுக்கு முன்னால் நீட்டப்படுகிறது. ஒவ்வொரு கத்தியாக எடுத்து இப்பொழுது வீச வேண்டும். காலையில் இவள் அவமானப்படுத்தியது, எல்லாரும் கைத்தட்டி சிரித்தது எல்லாமும் இவனுக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு கதையை ஒரு எழுத்தாளன் இதைவிட நுட்பமாக எழுத முடியுமா என்று நான் யோசித்து பார்த்தேன். அதிலும் ஒரு சீனியர் IAS officer Madhavan, ஒரு IAS officer தன்னுடைய அரசு வாழ்க்கையில் தன்னுடைய எல்லா மன நுட்பங்களையும் இழக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு படைப்பாளி எங்கு இருந்தாலும் அந்த நுட்பங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதற்கு மாதவன் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இவன் முதல் கத்தியை எடுத்து அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் அடிப்பான். அந்த காட்சி என்னவென்றால், மொத்த கத்தி 50வது கத்தியும் அவன் வீசி அடித்த பிறகு அந்த பொண்ணு நகர்ந்து விடுவாள். கத்தியிலேயே அவருடைய உருவம் மட்டும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுதான் அந்த கேமினுடைய உச்சம்.
இப்ப இவன் ஒவ்வொரு கத்தியாக எடுத்து அந்த பொண்ணு மேல வீசுவான். 49வது கத்தி வரையிலும் பார்வையாளர்கள் அப்படியே நுனி சீட்டுக்கு வந்துருவாங்க. குறிப்பாக அந்த சர்க்கஸ்ல வேலை பார்த்தவங்க எல்லாரும் என்னவோ நடக்க போகிறது, ஏன்னா அவங்க இந்த அவமானப்படுத்த காலில் பார்த்துட்டாங்க. பதட்டமாகி எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு கத்தியாக இவன் வீசிக்கொண்டே இருப்பான். 50வது கத்தியை வீசுவான். அவருடைய காலுக்கு கீழே ஒரு இன்ச்சில் கரெக்டாக போய் அது பதியும். எல்லா லைட்டையும் போடுவாங்க. ஒரே கைத்தட்டலோடு அவர் தனியாக வருவாள். அவருடைய உருவம் கத்திகளால் வரையப்பட்டிருக்கும். ரெண்டு பேரும் கண்கட்டை அவிழ்ப்பார்கள். நண்பர்களே, அந்த காட்சியை என்னால் விளக்கவே முடியவில்லை. அவன் அவளை பார்த்து மந்தகாசமாக ஒரு காதல் புன்னகையோடு ரெண்டு பக்கமும் ஸ்கிரீனுக்குள்ள போயிட்டாங்க என்று மாதவன் எழுதியிருக்கிறார். ஆக மனித மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை அவ்வளவு நுட்பமாக இந்த உலகத்தில் எழுத்தாளனை விட மற்ற யாருமே கொண்டு வர முடியாது. தி ஜானகிராமன் என்ற ஒரு மகத்தான எழுத்தாளன் தமிழ்ல பாயசம்னு ஒரு கதை எழுதியிருக்கார். அந்த கதையெல்லாம் சொல்ல போறது ஒரு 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 வரியில் கடக்கிறேன். அந்த என்னன்னா, அவருடைய பொண்ணு கல்யாணம் ஆகல, இன்னைக்கு தன்னுடைய சொந்த தம்பி பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். வீட்டுக்குள்ள காவிரி கரையோரத்தில் நிச்சயதார்த்தம் நட ஆரம்பிக்க போகுது. இவர் பெரியப்பா மட்டும் போய் காவிரி ஆத்துல குளிச்சுட்டு வர்றார். குளிச்சுட்டு வருகிற போது அப்படியே அந்த ஈர துணியோட பின்னாடி போறாரு. பின்னாடி உங்களுக்கு தெரியும், தஞ்சாவூர்லலாம் ஒரு வீடுன்றது ஒரு 25 சென்ட் 30 சென்ட் இருக்கும். பின்னாடி தோட்டமே ஒரு 20 சென்ட் இருக்கும். தோட்டத்துல சமையல் நடந்துருக்குது. இவர் போய் பார்க்குறாரு, சோறு வடிச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, பொரியல் முடிஞ்சு, பாயசம் மட்டும் கொதிச்சுன்னுக்குது. இவர் திரும்பி பார்க்குறாரு, எல்லா சமயக்காரங்களும் பாயசம் முடிஞ்சிடுச்சு என்கிற அந்த திருப்தியில உள் ஜன்னல் வழியா போய் நிச்சயதார்த்தத்தை பார்த்துனுங்கிறாங்க. இவர் பார்க்கிறாரு, யாரும் பார்க்கல, எல்லாரும் நிச்சயதார்த்தத்தை பார்க்கிறார்கள். ஒருத்தர் கூட சமையல் கட்டில இல்ல. ஓடி போய் தூரமா நிக்கிறாரு பெரியவர். நின்று ஓடி வந்து தன்னுடைய வெறும் காலில் பாயச அண்டாவை எட்டி உதைக்கிறார். தட்டான்னு சாயுது. எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க. இவர் எங்கடா போனீங்க கம்நாட்டிங்களா, பாயாசத்துல எலி விழுந்துடுச்சுன்னு சொல்றாரு. எலியும் உள்ள பூச்சியும் உள்ள, யாருமே பார்க்கல என்று நினைத்து கொண்டிருக்கிற அந்த கணத்தை அந்த மணப்பெண் பார்த்து விட்டார். தன்னுடைய தம்பி பொண்ணு பார்த்துறான். என்ன மனநிலை இது என்றால், தன் மகளுக்கு இன்னும் கல்யாணம் சமையல, ஆனால் தன்னுடைய தம்பி பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகி விடுகிறதே என்கிற உள்ளுக்குள்ளாக இருக்கிற ஒரு குரூர மனநிலையை ஒரு எழுத்தாளனை தவிர மீதி யாராவது இந்த உலகத்தில் எழுதிவிட முடியுமா?
அந்த மனித மனதை உள்ளிருந்து தோண்டி எடுத்துன்னு வந்து எழுதுபவன் தான் இந்த உலகத்தில் கடவுளுக்கு சமமாக பாவிக்கப்படுகிறான். ஏனென்றால் அது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த உலகத்தில் ஏதேதோ அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னால் சென்னையில் இதோடு நான் முடிக்கிறேன். சாந்தகுமார் என்கிற என்னுடைய ஒரு வாசகருடைய திருமணத்திற்கு நானும் என்னோடு வந்திருக்கிற என்னுடைய நண்பர் வீரராகவனும் அந்த கல்யாணத்துக்கு போனோம். இந்த சாந்தகுமார் எனக்கு பாவா அக்கா என்று எழுதி ஒரு கல்யாண இன்விடேஷன் கொடுத்தார். என் வாழ்நாளிலேயே நான் பெற்றுக்கொண்ட கல்யாண இன்விடேஷனில் அதை விட காஸ்ட்லியான ஒரு இன்விடேஷன் இல்லை. கிட்டத்தட்ட அந்த இன்விடேஷனுடைய மதிப்பு வந்து ஒரு 50,000 ரூபாய் இருக்கும். ஆனால் அவர் வந்து அரை பவுனோ கால் பவுனோ நகை வைத்திருந்தார். அதில் ஒரு 100 கிராம் வெள்ளி குத்து விளக்கு வச்சிருந்தார். அந்த மாதிரி என்னென்னவோ வச்சு எனக்கு பட்டு புடவை, என் ஒய்ஃபுக்கு பட்டு புடவை, எனக்கு பட்டு வேட்டி இவ்வளோ வச்சு கொடுத்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் இவ்வளோலாம் வச்சியா சார் ஒரு இன்விடேஷன் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், அந்த இன்விடேஷன் நான் என்ன எழுதிக்கிறேன்னு பாருங்கன்னார். பாவா அக்கா அப்படின்னு எழுதிக்கிறீங்க. பாவான்னா மாமா, அக்கான்னா எங்கள் அக்கா. எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் நான் எங்கள் வீட்டில் கல்யாணம் நடந்தால் என்னென்ன செய்வனோ அதெல்லாம் உங்களுக்கு செய்கிறேன். ஏன் செய்கிறீங்க? எனக்கும் அவருக்கும் என்ன உறவு? நண்பர்களே, ஒரு உறவும் இல்லை. நான் சொன்ன ஒரு கதையை கேட்டு, நான் சொன்ன பிரபஞ்சனுடைய ஒரு கதையை கேட்டு தன்னுடைய தம்பி மனைவியின் மீது அவர் போட்டிருந்த ஒரு மிகப்பெரிய வழக்கை அவர் வாபஸ் வாங்கிட்டார். அதற்கு முன்னால் தம்பி வீட்டிலிருந்து, தம்பி மனைவி வீட்டிலிருந்து, இவர் வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 15 வருடங்களாக அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் ஒத்துக்கொள்ளாத அவர் ஒரு இரவில் ஒரு கதையை கேட்டு அடுத்த நாள் கோர்ட்டுக்கு மனைவியோட போய் அந்த கேஸை வாபஸ் வாங்கி விடுகிறார். அப்பதான் என்ன தேடி என் நம்பர் என்ன அப்படின்னு தேடி அவர் என்கிட்ட பேசுறாரு. ஒரு கதைக்கு இவ்வளவு வலு இருக்குமா சார் என்று கேட்டால் நீங்கள் நம்ப வேண்டும், அவராவது ஒரு கேஸை வாபஸ் வாங்கினார். அதே கதையை கேட்டு கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒரே இரவில் அந்த கதையை கேட்டுவிட்டு அடுத்த நாள் தன்னுடைய கம்பெனியிலும் தன்னுடைய குடும்பங்களிலும் இருந்து 8 வழக்குகளை அவர் ஒரே நாளில் வாபஸ் வாங்கிவிட்டு எழுத்தாளர் ஜெயமோகனை போய் பார்த்து, ஜெயமோகன், நான் ஒரு பவா சொன்ன ஒரு கதையை கேட்டு எங்கள் வீட்டில் இருந்த எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிட்டேன். எனக்கு வாழ்க்கையில பணமும் காசு எதுவுமே வேண்டாம், இருக்கிற கொஞ்ச நாளில் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொன்ன தருணங்கள் இருக்கிறது. அப்போ ஒரு இலக்கியம் என்ன செய்யும், ஒரு கதை என்ன செய்யும் என்றால் ஒரே இரவில் 8 கேஸை வாபஸ் வாங்க வைக்கும். உங்க ஊர்ல கடையநல்லூர்ல எனக்கு தெரிஞ்சு மின்னல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு முஸ்லீம், அவர் பேர் மறந்துட்டேன். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், விலகி ஓடிய கேமரா அந்த புத்தகத்தின் பெயர். பிரமாதமான புத்தகம். அதுல அவர் ஒரு இன்சிடென்ட் எழுதியிருப்பார். என்னன்னா, அந்த மின்னல் வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டியவர். எம்ஜிஆர் வந்து அவரை கூப்பிடுறாரு, முதலமைச்சரான பிறகு கூப்பிட்டு, யோ நீ வந்து என்னை வச்சு ஒரு படம் எடுத்துக்கான்றார். எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு அவர் வந்து என்னை வச்சு படம் எடுத்துக்க அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் தமிழ்நாட்டில் அவர் மட்டும்தான். ஆனால் அவர் எடுக்கல. அதுக்கப்புறம் அவர் எம்ஜிஆரை பார்க்கவே போல. அதெல்லாம் வேற கதை. அவர் அந்த புத்தகத்தில் ஒரு இன்சிடென்ட் எழுதிக்கிறார். என்னன்னா, ஒருத்தர் வந்து இவருடைய நண்பர் வந்து 10,000 ரூபாய் இவரை ஏமாத்திட்டார் மின்னலை. இவர் சொல்றாரு, நீ என்னுடைய ஃப்ரெண்டு தான், ஆனால் நீ என்னை ஏமாத்திட்ட, அது தப்புடா. இல்லை என்ன டாக்குமெண்ட் இருக்குது, நான் உங்கள்கிட்ட 10,000 ரூபாய் வாங்குன்னு கேட்குறான். இவருக்கு பயங்கர கோபம் வந்துருக்கு. அப்போ ஒருத்தன் வந்து ஒரு டாக்குமெண்ட், ஒரு நண்பன்கிட்ட போய் நான் டாக்குமெண்ட் வாங்க முடியுமா, நீ 10,000 ரூபாய் எனக்கு கொடுக்க வேண்டிய உண்மை தானே. அவர் என்ன பண்றாருன்னா கோர்ட்ல கேஸ் போடுறார். அவர்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு எவிடன்ஸை வச்சு தோக்குறமோ ஜெயிக்கிறோமோ கோர்ட்ல கேஸ் போடுறாரு. இப்போ இந்த சத்தியமா இது வந்து நடந்த கதை, கதைலாம் கிடையாது. இந்த கடன் வாங்கினார்ல, அவர் வந்து கோயம்புத்தூருக்கு போயிட்டார், இவரும் மெட்ராஸில் இருக்கார். இப்போ கோர்ட்ல ஒரு ஒரு மாசமும் ஹியரிங் வரும். அந்த ஹியரிங் வந்தோடனே அந்த கோயம்புத்தூர்கார் புறப்பட்டு கோயம்புத்தூர்லேருந்து எக்மோர் ஸ்டேஷனில் வந்து இறங்குவார். இறங்குறதுக்கு முன்னாடி இவருக்கு போஸ்ட் கார்டு போடுவார். அன்புள்ள மின்னல், 16ஆம் தேதி வாய்தா, நம்முடைய கேஸுக்கு வாய்தா வந்திருக்கிறது. யாருக்கு? இவர் தான் கேஸ் போட்டவர். வாய்தா வந்திருக்கிறது, நான் கோயம்புத்தூர்லேருந்து இந்த ட்ரெயினில் வந்திருக்கிறேன், நீ வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு எழுதிடுவார். இவர் வந்து அங்கே போவார். போய் அவரை அங்கேருந்து கூட்டின்னு வந்து ரெண்டு பேரும் ஆட்டோவில் வருவாங்க. வந்து இவர் வீட்டில் குளிச்சு ரெடியாகி இவர் காசில் அவருக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கணும். கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டுக்கு போனால் அடுத்த மாதம் 24ஆம் தேதி ஏரிங் அப்படின்வாங்க. மதியானம் வந்து இவருக்கு வந்து நல்ல பிரியாணி வாங்கி கொடுக்கணும். கொடுத்துட்டு ஸ்ரீதேவி படம் ஒன்று கூட்டின்னு போவார். இது ரெகுலராக இது மாதிரி நடக்கும். இப்போ உங்களுக்கு தோணும், ஏங்க இவனுக்காக இவன் செலவு பண்ணணும், ஏற்கனவே 10,000 ரூபாய் வேற ஏமாத்திட்டான், இப்போ ஒரு ஒரு மாசமும் இவனுக்கு தண்ட கர்மாந்திரம் அழுவணும், ஏன் அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கணும்? அவர் சொல்லுவார், நான் வாபஸ் வாங்கவே மாட்டேன், கேஸ் என்ன வேணாலும் ஆகட்டும், ஆனால் நான் கடைசி வரல நின்று போராடுவேன். கடைசியில் தீர்ப்பு வந்துடுச்சு. என்னன்னா, அந்த ஆளுக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு ஒரு பைசா வட்டியோட இவருக்கு காசை திருப்பி கொடுத்துடணும், அப்படி இல்லைன்னா 6 மாசம் ஜெயில். ரெண்டு பேரும் ஒன்னா நின்று கேட்குறாங்க. ரெண்டு பேரும் காலையில் டிஃபன் சாப்பிட்டு ஒன்னா போய்க்கிறாங்க, மதியானம் பிரியாணி சாப்பிடணும். அப்பதான் அவன் அதிர்ச்சி ஆகுறான். 6 மாசம் ஜெயில்னு உடனே இவர் கையை பிடிச்சிக்கிறான். பாய் என்னை இப்படி பண்ணிட்டே பாய் அப்படின்றான். அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லடா, ஒரு மனுஷனை ஏமாத்திட்டு நாம நிம்மதியா வாழ்ந்தெல்லாம், அவங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லைன்னு நீ நினைச்ச பாரு, அதுக்கு தான் நான் கேஸ் போட்டது. இப்ப கூட நான் வாபஸ் வாங்குறேன், அது வேற. ஆனால் இந்த உலகம் நீதியாலும் அறத்தாலும் கட்டி எழுப்பப்பட்டு இருக்கிறது நண்பர்களே. நாம் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இதை எப்படியாவது தாண்டிடலாம், இதை எப்படியாவது பின்னுக்கு தள்ளிவிடலாம் என்கிற மனநிலையில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு வகையில் வகுப்பறைகளில் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற பாடங்கள் போதுமானதாக இல்லை. வகுப்பறைகளில் நாம் படிக்கிற புத்தகங்கள் இந்த அறத்தை முழுமையாக நமக்கு போதிக்கவில்லை. அதனால்தான் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் பயணம் பண்ணி நான் திருவண்ணாமலையிலிருந்து இந்த இடத்தில் வந்து நிற்கிறேன். ஒரு வகையில் வேறு எந்த நோக்கங்களும் ஒரு எழுத்தாளனுக்கு இருக்க முடியாது. நான் இந்த இந்த உரையின் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி, ஒரு எழுத்தாளனுடைய இடம் ஒரு சமூகத்தின் ஆத்மா மாதிரி. அவனுடைய மனசாட்சி என்பது இந்த சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய இருதயம் மாதிரி. அதனால்தான் மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்தின் எல்லா எழுத்தாளர்களும் நான் ஆரம்பத்தில் சொன்ன கிளிஜோசியக்காரனுக்காக எழுதியிருக்கிறார்கள், பாலியல் தொழிலாளிக்காக எழுதியிருக்கிறார்கள், கூட்டி கொடுப்பவனுக்காக எழுதியிருக்கிறார்கள், பிட்பாக்கெட் அடிப்பவனுக்காக எழுதியிருக்கிறார்கள், சின்ன சின்ன திருடுகள் செய்பவனுக்காக எழுதியிருக்கிறார்கள். ஒரு வகையில் எழுத்தாளன் இவர்களெல்லாம் இந்த கதைகளை படித்து இந்த கதைகளை கேட்டு இந்த மானுட சமுத்திரத்தில் வந்து கலந்து விட மாட்டானா என்கிற பேராசை அவர்களுக்கு இருந்தது. அதுதான் இலக்கியத்தின் அறம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு தந்த உங்கள் எல்லோருக்கும் என் எளிமையான நன்றியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.